குருத்தோலை பயணமும் கொல்கொதா பயணமும்.
குருத்தோலை பயணம். 1. இஸ்ரவேலின் ராஜா என்று புகழ்ந்தனர். 2. கர்த்தாவே இரட்சியும் என்று ஆரவாரமிட்டனர். 3. வஸ்திரங்களை விரித்து இயேசுவை அழைத்தனர். 4. கழுதை இயேசுவை சுமந்து சென்றது. கொல்கொதா பயணம். 1. யூதருக்கு ராஜா என்று இகழ்ந்தனர். 2. சிலுவையில் அறையும் என்று கூக்குரலிட்டனர். 3. வஸ்திரங்களை உரிந்து இயேசுவை அவமதித்தனர். 4. இயேசு சிலுவையை சுமந்தார். மேலும் இது போன்ற பிரசங்க குறிப்புகளை அறிந்து கொள்ள கீழே இருக்கிற ரெட்ல சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.